Hello friends, welcome back to SRV Kalakkals. நம்ம இந்த வீடியோவில் இலைப்பணியார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி பூவரசு மரத்தில் உள்ள இந்த இலையை வச்சு தான் இலை பணியாரம் பண்ண போகிறேன். நாகர்கோயிலில் நாங்கள் இதை பூவரசு மரம்னு சொல்லுவோம். சில ஊரில் இதை சீலாந்தி மரம்னு கூட சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நாகர்கோயிலில் எங்கள் வீட்டில் அம்மாலாம் இந்த வாழை இலையில தான் பண்ணுவாங்க. ஆனால் மாமியார்லாம் பூவரசு இலையில தான் பண்ணுவாங்க. இந்த இலை பணியாரம் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த இலை பணியாரம் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். நாகர்கோவில் சுற்று வட்டார பகுதிகளில் நாங்கள் இதை இலை பணியாரம் சொல்லுவோம். சில ஊரில் இதை இலை அடைன்னு சொல்லுவாங்க. பட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் ஒரே அரிசி பருப்பு காய்கறி தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு வைக்கிற பேரும் அது பண்ணுற விதமும் தான் வேறு. மற்றபடி எல்லாமே சேம் தான். நான் ஒரு அரை கப்பு போல் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நெய் எதுவுமே ஊற்ற தேவையில்லை. சும்மா ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லைட்டாக செவந்ததும் நல்ல ஒரு ஸ்மெல் வரும். உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வறுத்த பருப்பு லைட்டாக ஆறுனதும் நம்ம 2 to 3 time நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் டைரெக்டாக பருப்பை வேக வைக்காமல் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மூடி போட்டு பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுக்கிறேன். இதனால் நமக்கு ஒரு என்ன அட்வான்டேஜ்னால் சீக்கிரமாகவும் வந்துடும், குக்கர் கழுவுற வேலையும் மிச்சம். இப்படி வேக வைக்கும்போது நமக்கு பருப்பு சீக்கிரமாகவும் குழஞ்சிரும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக குழஞ்சிட்டு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக துருவன வெள்ளை தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் அளவு பார்த்திங்கன்னா நாம் எடுத்த பருப்புக்கு டபுளாக இருக்கும்படி பார்த்துக்குங்க. அதாவது அரை பவுல் நம்ம பருப்பு எடுக்கிறதா இருந்தால் ஒரு பவுல் தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காய் அதிகமாக சேர்த்தா நல்லாயிருக்கும். தேங்காய் கூட கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி லைட்டாக வெதிப்பு எடுத்துக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நார்மலாக தேங்காவை அப்படியே போட்டு பண்ணிடுவாங்க. பட் இந்த மாதிரி லைட்டாக வெதிப்பி போட்டால் நமக்கு பணியாரம் சீக்கிரமாக கெட்டு போகவும் செய்யாது. அதே மாதிரி டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா செவக்க வரவிட தேவையில்லை. லைட்டாக அதில் உள்ள ஈரம் மட்டும் போனால் போதும். இப்போ வறுத்த தேங்காய் கூட நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காவையும் பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு அது கூட கொஞ்சமாக நம்ம சர்க்கரை வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் நாகர்கோவில் சைடில் வெல்லத்தை சர்க்கரைன்னு தான் சொல்லுவோம். சர்க்கரையும் அளவு பார்த்திங்கன்னா நம்ம அரை கப்பு பாசிப்பருப்பு எடுக்கிறதா இருந்தால் ஒரு கப்பு மிச்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்குன்னா எக்ஸ்ட்ராவாக கூட ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மேல்மா வச்சு பண்ணுறதுனால எப்படியும் பண்ணும்போது இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும். ஸோ எக்ஸ்ட்ராவாக கூட ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி வரும்போது இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விடும். இது வத்துது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அடி பிடிக்காமல் இருக்க இடையிடையே கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முதல் இருந்ததுக்கு பருப்பு நல்லா கெட்டி ஆயிட்டு.
இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் சுக்கு பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பூர்ணம் இன்னும் கொஞ்சம் வறண்டு கெட்டியாக வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வரட்டி விட்டுக்கலாம். இந்த பருப்பு பூர்ணத்துக்கு கூட வாழைப்பழம் இருந்ததுன்னா அதையும் நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். எங்கள் ஊரில் மட்டிப்பழம் கிடைக்கும். ஸோ அம்மா அதை நல்லா மசிச்சு இது கூட சேர்த்து வைப்பாங்க. டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, நல்ல பழுத்த வாழைப்பழம் வீட்டில் இருந்ததுன்னா இந்த பூர்ணம் பண்ணும்போது நல்லா மசிச்சு இது கூட சேர்த்து பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த பருப்பு பூர்ணத்துக்கு பதிலாக பலாப்பழம் சக்கப்பழம் வரட்டி வச்சு பண்ணுவாங்க. நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூர்ணம் ரெடி ஆகிட்டு இதை சைடில் வச்சுக்கிட்டு நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். மேல் மாவு பண்ணுறதுக்கு கொஞ்சம் தண்ணியை சூடாக்க வச்சுக்கலாம். சைடில் ஒரு பவுலில் கொஞ்சம் அரிசி மாவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின பாக்கெட் மாவு வச்சு தான் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்ப மாவாக இருந்தாலும் கூட சரி தான், அதையும் எடுத்துக்கலாம். இந்த மாவில் ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணி சூடாக்கும் போது அதில் கூட ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சுடு தண்ணி நல்லா தரதரன்னு கொதி வந்துடுச்சு. அந்த தண்ணியை அப்படியே எடுத்து நம்ம அந்த மாவில் ஊற்றிக்கலாம். தண்ணி மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்குங்க. அதே மாதிரி கை வச்சு கிளற வேண்டாம், சூடாக இருக்கும். அதனால் லைட்டாக ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டு கொஞ்சமாக ஆறின பிறகு நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். அதே மாதிரி சப்பாத்தி பூரி மாவு பிசைதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மேல் மாவு பிசைதாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பரந்த பாத்திரமாக இருந்ததுன்னா நமக்கு பிசைகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சைடில் அங்கங்கே ஒட்டாது. அதே மாதிரி மாவும் ரொம்ப வேஸ்ட் ஆகாது நமக்கு. இப்போ மேல் மாவும் ரெடி ஆகிடுச்சு, நமக்கு பூர்ணமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இலை பணியாரம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வாழை இலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பூவரசு இலையாக இருந்தாலும் சரி, நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிடலாம். இலையோட மிடில் போர்ஷனில் இந்த மாதிரி லைட்டாக கீ அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெயும் தடவலாம். பட்டு பணியாரங்கும் போது நமக்கு எண்ணெய் ஸ்மெல் வரும். அதனால் லைட்டாக நெய் அப்ளை பண்ணி பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இலையில் ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். ஓரம் வர மாவு வைக்கக்கூடாது, பூர்ணம் வெளியில் வந்துடும். இலையோட மிடில் இந்த மேல் மாவை வச்சு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் நெய்யை தடவி இந்த மாதிரி பரத்தி எடுத்துக்கலாம். மாவை எவ்வளோ தின்னாக பரத்த முடியுமோ அந்தளவுக்கு பரத்தி எடுத்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இதோட ஒரு சைடில் மட்டும் நம்ம பூரணத்தை வச்சுட்டு மறு சைடை இந்த மாதிரி கரெக்டாக மடக்கி விட்டுக்கிடணும். இலையை இந்த மாதிரி மூடிக்கிட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். நல்லா ப்ரெஸ் பண்ணால் உள்ள பூரணம்லாம் வெளியில் வந்துடும். இதே மாதிரி எல்லா இலையிலையும் நம்ம பூரணத்தை வச்சு ஸ்டஃபிங் பண்ணி வச்சிடலாம். இதுக்கப்புறமா இட்லி தட்டு அல்லது ஸ்டீமர் இருந்ததுன்னா ஸ்டீமரில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு தட்டுலேயும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்காமல் ஒவ்வொரு லேயராக மட்டும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளே நல்லா வேகும்.
இந்த பூவரசு இலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரச இலை ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ பிள்ளையாருக்கு மட்டும் இல்லை, நம்ம திருக்கார்த்திகை தீபத்துக்கும் இந்த இலை பணியாரத்தை பிரசாதமாக வைக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி குக்கரில் வச்சு பண்ணுறதுனால எல்லா தட்டுலேயும் இலை பணியாரத்தை வச்சாச்சு. இப்போ இதை அப்படியே குக்கரில் தூக்கி வச்சு ஸ்டீம் பண்ணி எடுக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பூவரசு இலை கிடைக்கலனா இதுக்கு பதிலாக வாழை இலை வச்சும் வைக்கலாம். வாழை இலையும் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைங்க. குக்கரில் பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் வச்சாலே போதும், சீக்கிரமாக விசில் வந்துடும். நம்ம இந்த இலை பணியாரம் வாழை இலையில் வச்சாலும் சரி, பூவரசு இலையில் வச்சாலும் சரி, வேகும்போது நல்ல ஒரு ஸ்மெல் வரும். ஸோ இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். இலை பணியாரம் சூப்பராக வெந்திருக்குது. இலையும் நல்லா வெந்து இலையில உள்ள ஸ்மெல்லும் இந்த பணியாரத்தில் இறங்கி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பூவரசு இலையில் வச்ச பாசிப்பருப்பு இலை பணியாரம் சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி சரியான பக்கத்தில் வச்சா நமக்கு கொஞ்சம் கூட கிராக் விழாமல் பிய்யாமல் அழகாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். நான் இதே மாதிரி நிறைய யூனிக்கான குஜராத்தி, மகாராஷ்டிரா, அப்புறம் நாகர்கோவில் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.